ஐயப்பா சுவாமி ஐயப்பா சரணம் ஐயப்பா சுவாமி ஐயப்பா. காடு மலை கடந்து வந்தோம் ஐயப்பா, உன்னை காண நாங்கள் ஓடி வந்தோம் ஐயப்பா. மாய வீடுதனை மறந்து வந்தோம் ஐயப்பா, சபரி வீடுதனை தேடி வந்தோம் ஐயப்பா. நெய்யபிஷேகம் பாலபிஷேகம் தேனபிஷேகம் சாமிக்கே, சந்தனம் பன்னீர் அபிஷேகம் எங்கள் ஐயப்ப சுவாமிக்கே. காடு மலை
மகிஷியை வதம் செய்வதற்காக சுவாமி ஐயப்பன் கானகம் நோக்கிச் சென்றபோது வழித்துணையாகவும் பசி தீர்க்கவும் பந்தள மன்னர் மூன்று கண் உள்ள தேங்காயை முன்முடியாகவும் அரிசி போன்ற உணவுப் பொருட்களை பின்முடியாகவும் இருமுடியாக கட்டி அனுப்பியதாக புராணங்களில் சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த ஐதீகத்தை பின்பற்றவே சபரிமலை செல்லும் ஐயப்ப பக்தர்களும் இருமுடி கட்டி யாத்திரையை தொடங்குகிறார்கள்.
சந்தனம் மணக்குது, எங்கே மணக்குது சந்தனம், எங்கே மணக்குது ஐயப்ப சாமி கோவிலிலே சந்தனம் மணக்குது. என்ன மணக்குது மலையில் என்ன மணக்குது, இன்பமான ஊதுவத்தி அங்கே மணக்குது. எங்கே
இருமுடியை கோவிலில் வைத்தும் கட்டலாம், வீடுகளில் வைத்தும் கட்டலாம்.
இருமுடி எடுத்து எருமேலி வந்து ஒரு மனதாகி பேட்டை துள்ளி அருமை நண்பராம் வாவரை தொழுது ஐயனின் அருள்மலை ஏறிடுவார். சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே.
முன்முடியில் வெற்றிலை பாக்கு, ஐயப்பனுக்கு மிகவும் பிடித்த நெய் அபிஷேகத்திற்கான நெய் தேங்காய், காணிக்கை ஆகியவற்றை முதலில் வைக்க வேண்டும். நெய் அபிஷேகத்திற்கு பின் பிரிக்கப்பட்ட நெய்யை வீட்டிற்கு எடுத்து வருவதற்கான சிறிய நெய் பாத்திரமும் முன்முடியில் இடம்பெற வேண்டும். அதனுடன் குடும்பத்தார், உறவினர்கள் செலுத்தும் அரிசியையும் கட்டி முன்முடியை நெய் நிரப்பும் குருசாமி தயார் செய்வார். மஞ்சள், குங்குமம், பன்னீர், தேன், மாளிகை புறத்து அம்மனுக்கு வழங்குவதற்காக ஜாக்கெட் துணி, தரிசனத்திற்கு பின் உடைக்கப்பட வேண்டிய படித்தேங்காய் ஆகிய பொருட்கள் பின்முடியில் இடம்பெற்றிருக்கும்.
மணிகண்டா உன் கருணை அமுதமப்பா, உன் புன்னகையில் புவனம் எல்லாம் மயங்குதப்பா. மின்னும் காந்த மலையில் ஜோதி தெரியுதப்பா, சபரி மன்னவனே உன் மகிமை புரியுதப்பா.
பதினெட்டாம் படியேறி ஐயப்பனை கண்குளிர தரிசித்த பின் இருமுடியை பிரித்து நெய் நிரப்பிய தேங்காயை முதலில் உடைத்து நெய்யை பெரிய பாத்திரத்தில் நிரப்பி அபிஷேகத்திற்கு கொடுத்து அனுப்ப வேண்டும். இங்கே தேங்காய் மனித உடலாகவும் நெய் ஆன்மாவாகவும் கருதப்படுகிறது. நமது ஆன்மாவை இறைவனாகிய ஐயப்பனிடம் சேர்த்துவிட வேண்டும் என்பதை எடுத்து கூறவே நெய் அபிஷேகம். ஆன்மாவற்ற உடலாக வெறும் கூடான தேங்காய் முடிகளை சன்னிதானத்திற்கு முன்பாக எரிந்து கொண்டிருக்கும் கற்பூர ஆழியில் சேர்த்துவிட வேண்டும்.
அரிசியை அன்னதானத்திற்கான காணிக்கை உண்டியலிலும் மஞ்சளை நாகரிடமும் மஞ்சள் மாதாவிடமும் சேர்த்துவிட வேண்டும். அவல் பொரியை கடுத்த சுவாமிக்கும் காசை உண்டியலிலும் செலுத்த வேண்டும்.
திருவடியில் ஆயிரம் கோடி பக்தர்கள் பாடி தொழுவார் ஐயப்பன் திருவடியில். அந்த ஐயப்பனே ஒரு குழந்தையின் வடிவில் அருள்மழை பொழிந்தது உன்மடியில்.
அந்த காலத்தில் பெரிய பாதை வழியாக மட்டுமே சபரிமலை செல்ல முடியும் என்பதால் டார்ச் லைட் அவசியமாக இருந்தது. தற்போது பம்பையில் இருந்து சன்னிதானம் வரையிலான சிறிய பாதையிலேயே பெரும்பாலான பக்தர்கள் செல்வதால் எடுத்துச் செல்ல வேண்டிய பொருட்களின் எண்ணிக்கை சற்றே குறைந்துள்ளது. தற்போது சபரிமலைக்கு எண்ணற்ற பக்தர்கள் இருமுடி கட்டிச் செல்வதால் கானகத்தின் சுற்றுச்சூழலை பாதுகாக்க இருமுடியில் நெகிழியை எடுத்துச் செல்வதை பக்தர்கள் நிச்சயம் தவிர்க்க வேண்டும். சபரிமலை தந்திரி கண்டரரு ராஜீவரரும் சபரிமலையின் சுற்றுச்சூழலை காக்க நெகிழியை தவிர்க்க வேண்டும் என வலியுறுத்தியிருக்கிறார்.
പുതിയൊരു മണ്ഡലകാലം കൂടെ തുടങ്ങിയിരിക്കുകയാണ്. നിറയെ ഭക്തജനങ്ങൾ രാജ്യത്തിൻ്റെ വിവിധ ഭാഗങ്ങളിൽ നിന്ന് ഇവിടെ എത്തുന്നുണ്ട്. നമ്മളിപ്പോൾ കൂടുതൽ സമയം നട തുറക്കുന്നുണ്ട്. നട തുറക്കുന്ന സമയം കുറച്ച് കൂട്ടിയിട്ടുണ്ട്. അത് അത് കാരണം ഈ വരുന്ന ഭക്തജനങ്ങളൊക്കെ നല്ല രീതിയിലൊരു ദർശനം നടത്തി പോകാൻ സാധിക്കുന്നുണ്ട്. അധികം ബുദ്ധിമുട്ടാതെ തന്നെ, അധികം ക്യൂ ഒന്നുമില്ലാതെ തന്നെ നല്ല സുഖകരമായ ഒരു ദർശനം എല്ലാവർക്കും കിട്ടുന്നുണ്ടെന്നുള്ളതാണ്. എല്ലാവരും ഹാപ്പിയായിട്ടാണ് പോകുന്നത്. ഇപ്പം വരുന്നവരൊക്കെ ബുദ്ധിമുട്ടൊന്നും ഉണ്ടായിട്ടില്ല. പിന്നെ കേരള ഗവൺമെൻറ് വളരെ നല്ല രീതിയിൽ എല്ലാ വിധത്തിലും സഹകരിച്ചിട്ടുണ്ട്. മന്ത്രി രണ്ട് ഒരു ദിവസം ഇവിടെ ഹാൾട്ട് ചെയ്ത് തന്നെ കാര്യങ്ങളൊക്കെ നോക്കിക്കണ്ടെത്തി വിലയിരുത്തി പോയതാണ്. ആ ദേവസ്വം ബോർഡ് അനുകൂലമായി ഒരുപാട് ക്രമീകരണം ചെയ്തു. ഇദ്ദേഹം ഇപ്പോഴത്തെ പ്രസിഡൻറ്റ് ഒരു പത്ത് പതിനഞ്ച് ദിവസമായിട്ട് ഇവിടെ തന്നെ നിന്ന് താമസിച്ച് എല്ലാ കാര്യങ്ങൾക്കും മേൽനോട്ടം കൊടുക്കുകയാണ്.
அடுத்த தலைமுறையினரும் ஐயப்பனை கண்குளிர தரிசிக்க தேவையில்லாத நெகிழிப் பொருட்களை எடுத்துச் செல்வதை தவிர்க்கும் கடமை தற்போதுள்ள ஐயப்ப பக்தர்களுக்கும் இருக்கிறது. புதிய தலைமுறைக்காக தினேஷ்குமார்.
மலையாம் மலையாம் சபரிமலையாம் மலையின் மேலே ஒரு சாமியா, அந்த சாமி வாழும் சபரிமலைக்கு சரணம் சொல்லி போவோமா. சரணம் சரணம் ஐயப்ப சரணம், சரணம் சரணம் ஐயப்ப சரணம், சரணம் சரணம் ஐயப்ப சரணம். ஐயப்பா சுவாமி ஐயப்பா சரணம் ஐயப்பா சுவாமி ஐயப்பா.